ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
330வது பாட்டு. பகிர நினையூரு திணையளவிலும் மீலி கருணையிலே உனதருணையோடு தனியில் பழனிமலை குருமலை பணிமலை பலமலை பாடி பகிர நினையோரு
பகிர நினை ஒரு திணையளவிலும் கருணையிலே உனதருணையோடு தனியல் பழனிமலை குருமலை பனிமலை பலமலை பாடி.
பரவுமிடரில் படிரு கோடிடரு சொல் பழகி அழகிலி குலமிலி நலமிலி பதிமையில் பௌஷதும் மில்லி மகிமையிலி கூல ஆலன்.
பரவும் இடரிலே படிரு கொடிடரு சொல் பழகி அழகிலி குலமிலி நலமிலி பதிமையிலி பவுஷதுமிலி மகிமையிலி குல ஆலன்.
திகிரி வருமொரு செலவினில் எழுபது செலவு வரும் மனப்பௌரி கோடலமறு திருகனுருகுதல் அழுகுதல் தோழுகுதல் ஈன யார.
திகிரி வரும் ஒரு செலவினில் எழுபது செலவு வரும் மனபூரி கொடலமது திருகமுருகுதல் அழுகுதல் தொழுகுதல் நீலையால.
திமிரன் இயல்பிலி அருளிலி பொருளிலி திருடல் மதியில் கதியிலி வீதியில் செயலில் உணர்விலி சிவபதம் அடைவதோரு நாளே முருக திமிரனியல்பிலி
திமிரனியல்பிலி அருளிலி பொருளிலி திருடல் மதியிலி கதியிலி வீதியிலே செயலில் உணர்விலி சிவபதம் அடைவதும் ஒரு நாளே.
முருக மகர ஜலநிதி முறையிட நிசிசரன் மகுட ஒருவதும் இருபது திரள்
புய வரையும் மர ஒரு கணை தெரி புயல்
மடுவில் மதகரி முதலென உதவிய வரதன் இரு திரள் மருதோடு பொருதவன்
மதலை குதலையில் மறைமொழிகள்
இரணிய நாகம் உதிரி நோதி கொடு வகிரு முரரி திகிரி தல மரகதகிரியரி
உலக சுடிகையில் நடனது
உருகுமடியவர் இருவினை இருள் பொருமுதய தினகர மகரன் வனவர்
உலக முழுதோறும் நொடியினில் வரம் வரு
பெருமா முருக திமிரனியல்பிலி அருளிலி பொருளிலி
திருடல் மதியிலி கதியிலி வீதியிலி செயலில் உணர்விலி சிவபதம் அடைவதும் ஒரு நாளே.
முருக உலக முழுதொரு நொடியினில் வலம் வரு பெருமாளே.
பாடல் எண் 1301. பகிர நினைவு ஒரு தினை அளவிலும் இலி. பொது திருப்புகழ். பகிர நினைவு ஒரு தினை அளவிலும் இலி. இறப்போருக்கு தாம் உண்ணப்போவதை பகிர்ந்து ஒரு தானியம் கூட கொடுப்பதற்கு மனம் வராதவர். அலங்காரத்தில் சொல்வார், நொய்யில் பிளவளவேனும் பகிர்மின். இன்னொரு திருப்புகழ், இறையத்தனையோ அது தானுமில்லை இட்டு உணலிலை சாட்சியர பசி ஆரியை. கருணை இலி, பிற உயிரிடம் சிறிதும் இரக்கமில்லாதவன். உனது அருணையொடு தனியல் பழனிமலை குருமலை பனிமலை பல மலை பாடி. தேவரீர் வீற்றிருக்கும் திருவண்ணாமலை, திருத்தணிகைமலை, பழனிமலை, சுவாமிமலை, நாகாச்சலம் முதலிய பல மலைகளையும் பாடி பரவும் மிடறு இலி, போற்றுகின்ற திறமும் வாய் வலிமையும் அற்றவன். கனிதரும் கொக்குங்கிற பாட்டை சொல்லுவார். கனிதரு கொக்கு கட்செவி வெற்பும் பழனியும் தெற்கு சத்குரு வெற்பும் கதரியும் சொற்குட்பட்ட திருச்செந்திலும் வேலும் கனவிலும் செப்பத் தப்பும் எனை என்பார். படிறு கொண்டு இடறு சொல் பழகி, வஞ்சனையுடன் பிறருக்கு இடைஞ்சல் தரும் பேச்சுக்களில் நன்றாக ஊறினவன். அழகு இலி, நற்குண அழகு அற்றவன். குலம் இலி, நலம் இலி, நல்ல குடியிலே பிறக்காதவன், இறைவனை நினைந்து உருகாதவன். பக்திமை இலி, பக்தி பூணாதவன். பௌஷதம் இலி, பெருந்தன்மை இல்லாதவன். மகிமை இலி, எந்த பெருமையும் இல்லாதவன். குலாலன் திகிரி வரும் ஒரு செலவினில், குயவனின் சக்கரம் ஒரு சுற்று வருவதற்குள் 70 செலவு வரும் என 70 சுற்று வரும். தாயுமானவர் சொல்வார், ஒரு கால் திரிகையில் 1000 கோடி சுற்று ஓடும் உளமே திருத்து காடும் கரையும் மனக்குரங்கு கால் விட்டோட அதன் பிறகே ஓடும் தொழிலால் பயனுள்ளதோ என்பார். மன பௌரி கொண்டு அலமரும் திருகன், மன சுழற்சி கொண்டு வேதனைப்படுகின்ற உள்ள கோணல் உடையவன். உருகுதல், உள்ளம் நெகிழ்தல். உருகும் அடியார் இருவினைத் தொகை அறுக்கும் அவன் முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய்.
அழுகுதல், வாய்விட்டு அழுதல், தொழுகுதல், உடலால் வணங்குதல், இந்த மூன்று முறையே மனோவாக்கு காயத்தின் செயல்பாடுகள். நினையாத திமிரன், இம்மூன்றையும் நினைப்பது கூட இல்லாத ஆணவ இருள் கொண்டவன். இயல்பு இலி அருள் இலி, இயல்பாகவே அருள் வாழ்க்கை வாழாதவன். பொருள் இலி, இந்த உலகிற்கு அவசியமான பொருள் அற்றவன். திருக்குறள் சொல்வார், பொருள் இல்லார்க்கு இவ்வுலகமில்லை என்பார். திருடன் மதியிலி கதியிலி விதியிலி. நான் ஒரு திருடன், நல்ல புத்தி இல்லாதவன், போய் சேர நற்கதி இல்லாதவன், நல்ல தலையெழுத்து எழுதப்படாதவன். செயலில் உணர்வு இலி சிவபதம் அடைவதும் ஒரு நாளே. செய்கின்ற காரியங்களில் கருத்தை ஊன்றாதவன். இத்தகைய அடியேன் கிடைத்தற்கரிய சிவமுக்தியை சேரும் நாள் உண்டோ? விகட பரிமள பாடல சொல்வார், மறை புகழும் அனுபவ வடிவினை அளவரு அகில வெளியையும் ஒளியையும் அரி சிவ தத்துவ பிரவித்திதனை முக்தி சிவக்கடலை என்று சேர்வேன். மகர ஜலநிதி முறையிட, மகர மீன்கள் வாழும் சமுத்திரம் ஓ என்று கதறும்படியும், நிசிச்சரன் மகுடம் ஒருபதும் 20 திரள் பொய்ய வரையும் அற, இரவில் தனது அக்கிரமங்களைச் செய்து வந்த ராவணனுடைய கிரீடங்கள் 10 மலைபோல திரண்டுள்ள 20 தோள்களும் அற்றுவிழ, ஒரு கணை தெறி புயல், ஒப்பற்ற வானத்தை விடுத்த நீலமேகம் போன்ற நிறத்தனும், குரு நிருபதூதன், குருநாட்டரசன் தர்மபுத்திரனுக்காக துரியோதனிடம் தூது சென்றவர். மடுவில் மதகரி முதல் என உதவிய வரதன், நீர் தடாகத்தில் முதலியால் பிடிக்கப்பட்ட கஜேந்திரன் ஆதிமூலமே என்று அழைக்க வந்து உதவிய வரதராஜன். அருணமணிமேவு பாடல சொல்வார், சிறு முதலிமேவு மாவலி அதிமத கபோல மாமலை தெளிவுடன் மூலமே என முந்தச் சிந்தித்தருள்மாயன். இரு திரள் மருதொடு பொருதவன், வலிமைமிக்க 2 மருத மரங்களை உரலினால் எற்றி முறித்தவர். மதலை குதலையின் மறைமொழி இகழ் இரணியன் ஆகம். குழந்தையாகிய பிரகலாதர் இளமைச் சொற்களால் கூறிய நாராயணாய நம என்னும் வேதசார மந்திரத்தை தூஷித்து பேசிய ஹிரண்யாசுரனின் உடலை உகரின் நுதிகொடு பகிரும் அடல் அரி, தன்னுடைய நகத்தின் நுனியையே ஆயுதமாக கொண்டு பிளந்த வலிமை வாய்ந்த நரசிம்மமூர்த்தியும், நாராயணாய நம என்று ஓதும் குதலை வாய் சிறியோனுக்காக தூணில் தோற்றிய வசப்பாணி பல நக நுதியின் நிசியாசரம் சாகம் கிழித்து அலைந்து அணி துளசியோடு சிறுகுடல் சோன் மாலையாக அணியும் கோ என்பார் கலைமை நலம் எனும் பாடலிலே.
தீரதர சக்கரபாணியும் மரகதகிரி பச்சைமாமலை போல் போன்றவரும் எரிவுமிழ் உரக சுடிகையில் நடம் நவில் அரி திரு மருகோனே. நெருப்பை கக்கும் காளிங்கன் என்னும் சர்ப்பராஜனின் படங்களின் உச்சியில் நடனம் செய்யும் திருமாலின் அழகிய மருகனே, உருகும் அடியவர் இருவினை இருள் பொறும் உதய தினகர. உன்னை நினைந்து உள்ளம் உருகும் அடியார்களின் நல்வினை தீவினையாகிய இருளை விலக்கும் சூரியனே, இமகரன் வலம்பரு உலகம் முழுது ஒரு நொடியில் வலமரு பெருமாளே. பனிக்கிரணங்களை உடைய பனிப்பானு சந்திரன் சுற்றி வரும் பூ உலகை முழுவதும் ஒரு நொடியில் சுற்றி வந்த பெருமாளே, அடியேன் கிடைத்தற்கரிய சிவமுக்தியை சேரும் ஒரு நாள் உண்டோ?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.